அப்போ ஓகே தான்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞாபகம் வச்சுக்க அலெக்ஸ், ஓகேவா? அப்படியா டேஷு ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே. ஹாய். மான மரியாதை இல்லாதவங்க ஃபேக் ஐடிக்கு பிறந்த கம்மநாட்டிங்களா, விளக்கமாறு தொடப்ப கட்டைங்களா, சவுக்கு கட்டை எடுத்து வச்சு உங்களெல்லாம் நாலு பக்கம் கட்டிட்டு கட்டை எறும்புத்துக்கு உங்கள் மேலே விட்டணும்டா டேய். அப்படியே பிடிச்சி விட பிடுங்கி எடுக்கணும் உங்களை. அந்த எகிப்துன்னு நினைக்கிறேன், வண்டு இருக்கும் பாருங்க, அந்த வண்டு வச்சு சக இது பண்ணுவாங்களாம். ஒரு பாக்ஸில் உயிரோடு இருக்கும்போதே புதைச்சிட்டு. ஹாய் எடிட்டர், ஹலோப்பா தம்பி, சாப்பிட்டியாப்பா? அந்த வண்டு எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டு அப்புறம் தூக்கி இவன் எவன் ரொம்ப டா பண்ணுறானோ அவனை தூக்கி உள்ளே போட்டுருவாங்களாம். யார் இந்த கீழே சக்தின்னு இருக்கான் பாரு, அவனை தான் போடணும். அவனுக்கு வண்டு போடக்கூடாது, நூறு தேள் போடணும், தேள் நாலு பாம்பு போடணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இவனை லாக் பண்ணி விட்டணும். உள்ள வச்சு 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 நல்லா வாயிலேயே குத்தும். கமெண்ட் போட்டு அந்த கையே குத்தணும். ம் வண்டு பத்தாது டேடிமா, அவனுக்குலாம் நான் நல்லா ஒரு நூறு தேள் நல்லா விஷம் இருக்கிற தேளாக தூக்கி போட்டுடணும். போய் சதுக்கு சதுக்குன்னு குத்தணும், அவன் வாயிலையும் கையிலையுமே குத்தணும். அடுத்து வந்துட்டான் ஒரு ஃபேக் ஐடிக்கு போகிறவன். அடுத்து ஒரு ஃபேக் ஐடி. இவங்களாம் ஒரே குடும்பம் போல இருக்கு. அவன் அம்மா இவங்கிட்ட போகிறது, இவன் அம்மா அவனுக்கு போவாங்க போல, அனுப்பி விடுவானு போல இருக்குது. அதனால அந்த நினப்புல அடுத்தவங்களை வந்து பேசுறதுக்கு வந்துட்டானுங்க. நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி பேச்சு, இந்த மாதிரி கமெண்ட் வராது. ஃபேக் ஐடிங்களா? ஏ சரவணன் டேஷு போடா டேய் போடா, உங்கள் அம்மாவே உனக்கு பயந்து நான் அக்கம் பக்கம் போய் படுத்துன்னு இருக்காளாண்டா, போடா போய் கூப்பிட்டு வச்சு பார்த்துக்கடா போடா. ஃபேக் ஐடிக்கு போகிறேன் வந்துட்டான். ஊரில் இருக்கவங்க கமெண்ட் போட. ம் ஹாய் அருண். போடா டேஷு போடா டேய் போடா. உன் அக்கா தங்கச்சி தான்டா அதெல்லாம், உன் நீ பெத்த பொண்ணு தான்டா அப்படி. போடா, நீ போடுற கமெண்ட் எல்லாம் ரிப்பீட்டு, உனக்கு ரிப்பீட்டு ரிப்பீட்டு ரிப்பீட்டு. டேஷுங்க ஃபேக் ஐடிங்க போடுற கமெண்ட் அவனுங்களுக்கே ரிப்பீட்டு, சரியா? ரிப்பீட்டு, அவ்வளோதான், சிம்பிள் ரிப்பீட்டு. உங்கடா டேஷுக்கு பிறந்த சரவணன் ரிப்பீட்டு ரிப்பீட்டுடா. உனக்கு நீ என்ன போடுறியோ அப்படியே உன்னோட அக்காவும் தங்கையும் உன் தாயுமே சேரும், இல்லை என்றால் உன்னையே சேரும்டா ரிப்பீட்டு.
இந்த சக்தியும் டேஷு அவனுக்கு ரிப்பீட்டு. அவங்க அம்மா அவங்க அக்கா தங்கச்சிங்க சரவ ரிப்பீட்டு ரிப்பீட்டு எல்லாம் ரிப்பீட்டு. இந்த சக்தியும் அந்த சரவணாவும் ரிப்பீட்டு. நீ என்னென்ன போறியோ இதெல்லாம் உனக்கே ரிப்பீட்டடா. டேஷுக்கு பிறந்த டேஷு. போங்கடா போங்கடா. Hi, good morning editor boy. No tension. நான் ஏன் டென்ஷன் ஆனேன்? நான் பாருங்க, நான் டென்ஷனாக பேசினேன்? டென்ஷனாக இல்லை, அவனுங்க போகிறது அவனுங்களுக்கே ரிப்பீட்டு ஜஸ்ட் அவ்வளோதான். எப்பா எஸ்கேஆர்ஜி, அதை நீ மூடிட்டு உன் வேலையை போய் பாருப்பா, போப்பா. உன்னெல்லாம் கேட்கல. டாக்டருக்கு சொல்லணுமா? சொல்லி என்ன ஆக போகுது டாடி? அது வேஸ்ட். இவனுங்க இவனுங்கள மாதிரி அரக்கனுங்க தான் அந்த வேலையை பார்க்கறதே. ஒரு டாக்டர்னு கூட பார்க்காம அந்த மாதிரி பண்ணுறானுங்கள இவனுங்க தான் அந்த அரக்கனுங்க. கொல்கத்தாவில் நடந்தது தான். என்ன சொல்ல சொல்கிற சொல்லு. Good morning. கடைசியில் உயிரை காப்பாற்றுறது நமக்கு வந்து கடவுள் நம்ம நேரெல்லாம் இறங்கி வந்து நம்மளை பார்த்துக்குவாரான்றது வந்து இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் கடவுளை கடவுள் பேரை சொல்லி நிறைய ஏமாத்துறாங்க, நிறைய பொய் பித்தலாட்டமாக நடக்குது. ஆனால் அதையும் தாண்டி நம்மளை வந்து இந்த பூமியில் காப்பாற்ற ஒரு ஆள் இருக்காங்கன்னா டாக்டர் தான் சொல்கிறாங்க. அந்த டாக்டருக்கே நிம்மதி என்னது பாதுகாப்பு இல்லைன்னா என்ன சொல்கிறது? கல்கத்தாவில் நடந்த இது சொல்கிறேன். இப்படி ஒரு அநியாயம் நடக்குமா? ஏன்னா இந்த மாதிரி காம கொடூரன்கள் இருக்கிறாங்க, அரக்கனுங்க இருக்கானுங்க. இதை எப்படி வன்மத்தை வந்து இந்த கமெண்ட்ல.